காலபுருஷனுக்கு இரண்டு என்ற ஸ்திரராசி ஸ்திரலக்கணத்தை கூடியவர்கள் தான் இந்த ரிஷப லக்கணத்தில் அமைய பெற்றவர்கள். இந்த அதிபதி சுக்கிர பகவானாய் இருக்கின்றார். இவர்களை ஆடம்பர பிரியர்களாகவும் அன்புள்ளம் கொண்டவர்களாகவும் தாயில்லம் கொண்டவர்களாகவும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சமூகத்தில் அந்தஸ்து அக்கறை உள்ளவர்களாக ஆக்கின்றார். இந்த ஜாதகத்தை இந்த ரிஷப லக்கண ஜாதகத்துக்கு மிகப்பெரிய ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படுவர் பானுமவிந்தரன் சனீஸ்வர பகவானே. ஒரு கோணத்துக்கும் ஒரு பத்தாம் இடம் சொல்வது சதுத்த பத்தாம் இடம் பெருத்த கேந்திரத்துக்கும் அதிபதியாகிறார். ஒரு கிரகம் ஒரு கோணத்திற்கும் கேந்திரத்துக்கும் அதிபதியாக இருப்பது மிகப்பெரிய செல்வாக்கு யோகத்தை கொடுக்கும். இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் பொதுவாகவே மகராசி ராசியில் இருந்தாலும் சரி அல்லது கடகராசியில் இருந்து கொண்டு புனர்பூசம் நான்கு என்று சொல்லக்கூடிய குருபகவானுடைய சாரத்தை பெற்று, அதாவது புஷ்கரண வம்சம் பெற்றிருப்பது ஒன்பதுக்கும் பத்து கூடிய ரிஷபலக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படும் தர்ம கர்மாதிபதி என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானே இந்த லக்கணக்காரர்களை இயக்குவதில் ஆதிக்க சக்தி அதிகம் பெற்றவராக இருக்கின்றார். இந்த ரிஷபலக்கணக்காரருக்கு இந்த லக்கணத்துக்கு மூன்றாம் வீட்டில் சனி இருப்பது மிக பெரும் பெரும் தினக்க திரளான சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் ராஜயோகம் ஆகும். இவர் காலபுருஷனுக்கு பத்தாம் இடமான மகர ராசியை பார்க்கின்றார். இது ஒரு விசேஷ அமைப்பு. இந்த ரிஷபலக்கணத்துக்கு எட்டுக்குரிய பதினொன்றுக்குரிய குரு பகவானே இவர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் மறந்தும் போது மிகப்பெரிய பப்ளிக் செல்வாக்கை விடக்கூடிய மிகப்பெரிய தனயோகமும் விபரீத தனயோகமும் கிடைக்கின்றது. இவர்கள் மாடி வீட்டில் வசிக்கக்கூடியவராகவும் திடீரென பல நாள் வருமானத்தை ஒரே நாள் சம்பாதிக்கக்கூடிய ஸ்திர சொத்து யோகத்தை பெற்றவராகவும் உலகம் போற்றும் உத்தமராகவும் இருக்கின்றார்கள். இது இவர்கள் வாங்கி வந்த வரம். இந்த ரிஷபலக்கணத்துக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய பெருத்த காந்திரத்தில் ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய கரும்பாபு உட்கார்ந்திருப்பதுதான் மிகவும் விசேஷ தனயோகம். அந்த ஏழு கூடிய கரும்பாம்பு லக்கணத்தில் செவ்வாய் அமைந்து இந்த செவ்வாய் பகவான் அம்சத்தில் குரு பகவான், செவ்வாய் பகவான், சந்திர பகவான் என்ற மேஷ ராசிக்கு இவர்கள் மிகப்பெரிய சுறுசுறுப்பாய் அமை அமைவதும் மிகப்பெரிய ராஜயோகம் ஆகும். இந்த ராகு பகவான் அம்ச ராசியில் சுக்கிரன், சனி, ராகு என்று சொல்லக்கூடிய பணக்கரோகன் கடகராசியில் அமைவது வெளிநாட்டு வழி வருமானத்தையும் மிகப்பெரிய ஸ்திரச்சொத்து யோகத்தையும் ராகு திசையில் கொடுப்போம். பொதுவாகவே பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல பெருத்த கேந்திரஸ்தானமான ஏழாம் இடம் இந்த ரிஷ ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் இடம் விருச்சிக ராசி பாதாள வீடு என்றிருந்தால் மறைமுக வழி வழி ஆதாயத்தை அதிகம் பெறக்கூடியவர்கள் இந்த ரிஷப லக்னக்காரர்கள். இந்த ராகு அந்த எட்டுக்கும் பதினொன்று கூடிய அந்த குரு பகவான் சாரம் விசாகம் நான்கு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சாரம் பட்டு இந்த குரு பேண்டில் மருந்து விபரீத தனயோகத்தை இந்த ராகு திசையில் இந்த ஜாதகருக்கு கொடுப்பது நீங்கும். ஏனெனில் இந்த ராகு வேலை செய்ய வேண்டும் என்றால் இந்த ராகுவுக்கு ஒன்பதாம் வீட்டில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உட்கார்ந்து ராஜயோகத்தை தருகின்றது. அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பதுக்குரியவன் மேஷராசியில் உட்கார்ந்து கொண்டு குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை தனுராசியை பார்ப்பதும், காலபுருஷனுக்கு பத்துக்குரியவன் சனீஸ்வர பகவான் கடகத்தில் உட்கார்ந்து கொண்டு மகர ராசியை பார்ப்பதும், அதாவது சனிக்கு பத்தாம் வீட்டில் குரு என்ற விதியில் அமையும் பொழுது இவர் நாடாளு யோகம் பெற்றவராக மத்திய வயதுக்கு ஸ்திரச்சொத்து யோகத்தை அடையக்கூடிய இருக்கின்றார். இந்த ராகு வேலை செய்யும் என்பவர் ராகு த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சிம்ம ராசியில் ராசிநாதனே ஆட்சி பெற்று அதனுடன் இந்த லக்னாதிபதி சுக்கிர பகவான் வந்து சந்திர பகவான் என்று இவர் இரவில் பிறந்த ஜாதகம் என்பதால் இவர் சதுர்த்த சித்தத்தில் பிறந்தால் இங்கே சுக்கிரன் மிகவும் வலிமை பெற்றவராய் இருக்கின்றார். இரவில் பிறந்தவருக்கு சனியும் வலிமை பெற்றவராய் இருக்கின்றார். இந்த இந்த ஜாதகர்கள் மத்திய வயதை நாடாளு யோகம் பெற்றவராய் இருக்கின்றார்கள். இந்த இந்த சந்திர பகவானுக்கு கேந்திரத்தில், அதாவது லக்னத்தாபதி கேந்திரத்தில் சந்திரன் அமைந்து இந்த பானுமைந்தன் என்று கொள்கிற சனீஸ்வரன் நண்டு ராசியிலிருந்து மகர ராசிக்குள் அமைந்து பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பாதிலுமதையும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜன்மம் ஆரப்ப அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பா நகைக்கிறடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நொபிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த மகரம் என்று சொல்லக்கூடிய சனிராசியிலிருந்து நண்டு என்று சொல்லக்கூடிய கடகராசிக்குள் ஆறு ராசிக்குள் பானுமைந்தன் அமைந்து இந்த சந்திர பகவான் லக்ன கேந்திரத்தில் அமைந்து ராகு திசை நடந்து இந்த ராகு ராகு பகவானுக்கு பதினெட்டாம் வாட்டி புதன் உச்சம் பெற்று ரிஷபலக்கணத்துக்கு இரண்டுக்கும் அமைந்து கூடிய யோகாதிபதி என்று அழைக்கப்படும் புதன் பகவானை அஸ்தம் ஜாரம் புஷ்கர நவாம்சம் பெற்று, அதாவது மூன்று கிரகங்கள் புதன் பகவான் புஷ்கர நவாம்சம், சனி பகவான் புனர்பூச நாளில் புஷ்கர நவாம்சம், ராகு பகவான் விசாக நாளில் ஏழி புஷ்கர நவாம்சம், மூன்று கிரகங்கள் புஷ்கர நவாம்சம் பெற்று இந்த மத்திய வீதிக்கு ராகு திசை நடந்தால் இந்த ஜாதக இந்த ராகு திசை முழுவதும் ஆயில் முழுவதும் அதிர்ஷ்டம் பெற்றவராய் மிகப்பெரிய தனவந்தராய் மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தராய் இருக்கும் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.